Meatuppalayam அருகே முள்ளிமஞ்சூர் சாலையில் அரசு பேருந்தை மறித்தபடி குடும்பமாக அழகு நடை போட்டு சென்ற யானை கூட்டம். எதிரில் இருந்த வாகனங்களுக்கு இடையூறு செய்யாமல் ஒதுங்கி சென்ற யானைகள். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் முள்ளியிலிருந்து மஞ்சூர் செல்லும் சாலையில் பெரும்பள்ளம் பகுதியில் அரசு பேருந்தை மறித்தபடி குட்டிகளுடன் நடந்து சென்ற காட்டு யானை கூட்டம். தமிழ்நாடு, கேரளா ஆகிய இரு மாநிலங்களை இணைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கடந்த சில மாதங்களாகவே காட்டு யானைகளின் நடமாட்டம் அதிக அளவில் உள்ளது. மேலும் மழைக்காடுகளில் மழை பெய்ய துவங்கியுள்ளதால் பெரும்பாலான யானைகள் மலையிலிருந்து இறங்கி சமவெளி பகுதியை நோக்கி நகர துவங்கியுள்ளன. இதனால் தமிழக கேரள எல்லையோரம் அமைந்துள்ள முள்ளிமஞ்சூர் சாலையில் அதிகாலை மற்றும் மாலை நேரங்களில் இருபுறமும் வனத்தை ஒட்டிய சாலையை யானைகள் கடந்து இடம் மாறி வருகின்றன. இந்நிலையில் மேட்டுப்பாளையத்தில் இருந்து முள்ளிமஞ்சூர் செல்லும் அரசு பேருந்து சென்று கொண்டிருந்தது. அப்போது முள்ளி என்ற இடத்தின் அருகே சாலையில் ஒரு பேருந்து மற்றும் கார் உள்ளிட்ட சில வாகனங்கள் சென்று கொண்டிருக்கும் போது சாலையின் நடுவில் இரண்டு குட்டியுடன் 6 யானைகள் கொண்ட காட்டு யானை கூட்டம் நடுரோட்டில் வந்தது. நீண்ட தூரம் பின்னால் வந்த அரசு பேருந்தின் முன்புறம் சாலையை மறித்தபடி யானைகள் அழகு நடை போட்டு சென்றபடி இருந்தது. இதனால் பேருந்து ஓட்டுநர் ஹாரன் அடித்து யானைகளை அச்சுறுத்தி வழிவிட செய்யாமல் யானைகளின் பின்னே மெதுவாக பேருந்தை இயக்க துவங்கினார். சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவிற்கு சாலையிலேயே சென்ற யானைகள் வழியில் எதிர்பட்ட காரை ஏதும் செய்யாமல் அமைதியாக நகர்ந்து வழிவிட்டு சென்றன. இதன் பின்னர் யானைகள் சாலையை ஒட்டியுள்ள வனப்பகுதிக்குள் சென்றது. இதனை அரசு பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் தங்களது செல்போன்களில் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர்.